என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு தீய சக்தி கருணாநிதியின் ஆட்சிக்கு முடிவுரை கட்டி மக்களாட்சியின் ஒலியை தமிழகத்தில் மீண்டும் பொலிவுற செய்யும் உயரிய இலக்குடன் அதிமுக தோன்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் முதல் முதலாக போட்டியிட்டு சரித்திர வெற்றி பெற்றது அதிமுக. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு சிலுவம்பாளையத்தில் அதிமுக கிளை செயலாளராக தனது அரசியல் பொது வாழ்வை தொடங்கினார் புரட்சித் தமிழர் எடப்பாடியார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என பொதுக்குழுவில் பெயர் மாற்றப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு தீய சக்தி கருணாநிதியை வீழ்த்தி முதல் முறையாக முதலமைச்சராக பதவியேற்றார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு நாவலர் நெடுஞ்செழியன் அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது திராவிட இயக்கங்களை சேர்ந்த முதல் மத்திய அமைச்சராக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த திருமதி சத்தியவாணி முத்து அவர்களை கொண்டு வந்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது தமிழக மக்களின் பேராதரவுடன் இரண்டாம் முறையாக முதலமைச்சராக பதவியேற்றார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று மதுரையில் ஐந்தாவது உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு கடலூரில் அதிமுகவில் இணைந்தார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு பதவி வழங்கினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக தமிழக முதலமைச்சராக பதவியேற்றார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து அமெரிக்காவில் சிகிச்சை முடித்து முழுமையான நலமடைந்து நாட்டுக்கு திரும்பினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு செங்கோலை வழங்கினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழு ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் துயரத்தில் ஆழ்த்தி கண்ணீரில் மூழ்க வைத்து புரட்சித் தலைவர் இந்த மண்ணை விட்டு மறைந்து மக்கள் மனதில் வாழ்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு அதிமுகவின் முதல் பெண் பொதுச் செயலாளராக பதவியேற்றார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது சேவல் சின்னத்தில் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் புரட்சித் தமிழர் எடப்பாடியார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு சேலம் வடக்கு மாவட்ட கழக இணை செயலாளரானார் எடப்பாடியார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதன்முறையாக முதல்வராக பதவியேற்றார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டு பெண் சிசு கொலையை தடுக்க புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தொட்டில் குழந்தை திட்டத்தை தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று காவிரி பிரச்சினைக்காக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மெரினாவில் உண்ணாவிரதத்தை தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை என பட்டம் வழங்கினார் திராவிட கட்சித் தலைவர் கி வீரமணி.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து தஞ்சாவூரில் எட்டாவது உலக தமிழ் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்தார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக புரட்சித் தலைவி அம்மாவை கைது செய்தது இந்த கொடுங்கோல் திமுக அரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு அதிமுகவின் வெள்ளி விழா மாநாடு திருநெல்வேலியில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஆளுங்கட்சியான திமுகவின் அராஜகத்தை மீறி நாடாளுமன்ற தேர்தலில் பதிமூன்று தொகுதிகளை வென்றெடுத்தது அதிமுக கூட்டணி. இரண்டாயிரத்து ஒன்று இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்றார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்து இரண்டு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தினார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்து மூன்று மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை கட்டாயமாக்கினார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்து நான்கு சுனாமியில் பாதிக்கப்பட்ட தமிழக மக்களை புயல் வேகத்தில் செயல்பட்டு மீட்டெடுத்தார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்து ஆறு கழக கொள்கை பரப்பு செயலாளர் ஆனார் எடப்பாடியார். இரண்டாயிரத்து எட்டு இளைஞர் இளம்பெண்கள் பாசறையை தொடங்கினார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்து ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலின் திமுகவின் அராஜகத்தையும் மீறி பனிரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது அதிமுக கூட்டணி. இரண்டாயிரத்து பத்து கோவையில் திமுக அரசுக்கு எதிராக பிரம்மாண்டமான கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்து பதினொன்று திமுகவை எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்க வைத்து தமிழகத்தில் முதலமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்றார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்து பனிரெண்டு தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக மாற்றிக் காட்டினார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்து பதிமூன்று அம்மா உணவகம் திட்டத்தை தொடங்கினார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்து பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்று இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்தது அதிமுக. இரண்டாயிரத்து பதினைந்து பொய் வழக்குகளிலிருந்து விடுபட்டு ஐந்தாவது முறையாக தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்றார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்து பதினாறு இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் இரட்டை இலையிலேயே போட்டியிட வைத்து மீண்டும் ஆட்சியை பிடித்து சரித்திர சாதனை படைத்தார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்து பதினேழு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இரண்டாயிரத்து பதினெட்டு புரட்சித் தலைவி அம்மாவின் நினைவிடம் மெரினா கடற்கரையில் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பது அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார் எடப்பாடியார். இரண்டாயிரத்து இருபது கொரோனா பேரிடர் காலத்தில் சிறப்பாக செயல்பட்டு தமிழக மக்களை காப்பாற்றினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகை என பெயர் சூட்டப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அதிமுகவின் இடைக்கால பொதுச் செயலாளராக புரட்சித் தமிழர் எடப்பாடியார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அதிமுகவின் பொன்விழா எழுச்சி மாநாடு மதுரையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முன்னாள் முதல்வர் திருமதி ஜானகி எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு விழா நடைபெற்றது.
மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, பை பை ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.